Friends, நான் உங்கள் ajmal Haroon. இது உங்கள் Ajmal Haroon's Fun. நான் 2 hours non stop silambam rotation பண்ண எக்ஸ்பீரியன்ஸாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் ஐக்கான ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Ajmal Haroon's Fun. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாரும் தமிழில் பார்த்துருப்பீங்க, 2 hours non stop silambam rotation அப்படின்னா world record competition. இதை நம்ம இந்த வீடியோவில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பாயிண்ட், யார் இந்த காம்படிஷன் சேரல? நிறையா பாடம் தெரிஞ்சவங்களா, கொஞ்சம் பாடம் தெரிஞ்சவங்களா? ரெண்டு பேருமே சேரலாம். கொஞ்சம் பாடம் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு 5 to 10 பாடம் தெரியும். அதனால அவங்க இந்த காம்படிஷனில் சேரலாம். அதே ரிப்பீட்டடாக போடணும். கம்பு கீழேயே விழுந்துடக்கூடாது. செகண்ட் பாயிண்ட், மாஸ்டர் இந்த மாதிரி எங்கிட்ட வந்து 2 hours non stop silambam rotation நிற்காம பண்ணிகிட்டே இருக்கணும், காம்படிஷன் இருக்குது, எல்லாருமே கலந்துக்கோங்கன்னு சொல்லல எனக்கு அப்படியே ஷாக் ஆகிட்டே நிறைய டவுட் வந்துச்சு. மெதுவாக சுற்றணுமா, ஸ்பீடாக சுற்றணுமா, தண்ணி குடிக்கலாமா, தண்ணி குடிக்கக்கூடாதா, பிரேக் விடுவாங்களா, பிரேக்கே விட மாட்டாங்களா அப்படின்னு நிறைய டவுட் வந்துச்சு. இப்போ நான் உங்களுக்கு இந்த டவுட்டை கிளியர் பண்ணுறேன். எனக்கு காம்படிஷன் மார்னிங் 7 to 9 வச்சுருந்தாங்க. அங்கே போனோடனே ஹாஃப் அன் ஹவர் கண்ணை கட்டி சுற்ற வச்சாங்க, ஹாஃப் அன் ஹவர் கண்ணை கட்டாமல் சுற்ற வச்சாங்க. இதே மாதிரி திருப்பி திருப்பி பண்ணாங்க. 2 ஹவர்ஸும் silambam ஸ்பீடாக சுற்றணும் அவசியம் கிடையாது, ஸ்லோவாகவும் சுற்றலாம். உங்கள் எனர்ஜி நிறையா இருக்கையில் ஸ்பீடாக சுற்றலாம், உங்கள் எனர்ஜி கம்மியாக இருக்கையில் ஸ்லோவாக சுற்றலாம். உங்கள் எனர்ஜி அப்படியே மாற்றி மாற்றி சுற்றலாம்.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
உங்கள் எனர்ஜி இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக சூப்பர் சூப்பர் சாங்ஸ் போடுறாங்க. இப்போ ஹிட்டான சாங்ஸ் நிறைய போடுறாங்க. அதை கேட்டு உங்களுக்கு வெறி வந்து இன்னும் ஸ்பீடாக சுற்றுற மாதிரி வெறி வருது. இந்த மாதிரி நான் வெறி வந்து சுத்தையில எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் என் கையில் தோல் பிஞ்சிருச்சு. அந்த ஃபோட்டோ போடுறேன், போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கையில் தோல் பிஞ்சதை பார்த்து நான் ரொம்ப பயந்துட்டேன். மாஸ்டர்கிட்ட கேட்டால் அவங்க ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணுறல, இந்த மாதிரி தான் ஆகுன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அப்படியே மேனேஜ் பண்ணி சுற்றினேன். அந்த வீடியோ பாருங்க.
எல்லாரும் அப்படியே ஒரு கோலமா போடலாம். Ready start. இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஸ்பீடா சுத்துங்க. First 2 minutes only.
Balance clap.
என் கை சாஃப்டானதுனால தான் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு. எனக்கு இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒருத்தவங்க எனக்கு டிப்ஸ் சொன்னாங்க. அதை டெய்லி தூங்கையில நம்ம கையில் விளக்கெண்ணெய் எடுத்து தேய்ச்சிட்டு தூங்கினோம்னா நம்மளுக்கு திருப்பி அந்த மாதிரி வராமல் பார்த்துக்கும். அதோட சிலம்பம்க்கு தேவையான அளவு நம்மளுக்கு கை தோலும் ஸ்ட்ராங் ஆகும். என்னோட 2 hours non stop silambam ரொட்டேஷனோட exerience எல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Bye friends.